Hi viewers, welcome to Bright Your Life Academy. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது சமச்சீர் 8ஆம் வகுப்பு தமிழ் டேர்ம் 1, டேர்ம் 2, டேர்ம் 3ல இருக்க எல்லா நூல்வெளியும் தான் இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். ஃபஸ்ட்டு கவிதை பேழை, தமிழ்மொழி வாழ்த்து. இதை யார் எழுதியிருக்காங்கன்னா பாரதியார் எழுதியிருக்காரு. இப்போ நூல்வெளி பார்க்கலாம். இவர் ஒரு கவிஞர், எழுத்தாளர், இதழாளர், சமூக சீர்திருத்த சிந்தனையாளர், விடுதலை போராட்ட வீரர்ன்ட்டு பல பன்முக திறமைகள் இவர்கிட்ட இருந்திருக்கு. இவருடைய முழு பெயர் பார்த்தீங்கன்னா சி. சுப்பிரமணிய பாரதியார். இவர் வந்து இந்தியா விஜயா அப்படின்ற இதழ்களை நடத்தி விடுதலை போருக்கு முக்கிய காரணமாக இருந்திருக்காரு. கவிதைகள் மட்டுமின்றி சந்திரிகையின் கதை, தராசு அப்படின்ற உரைநடை நூல்களையும் எழுதியிருக்காரு. வசன கவிதைகளையும் எழுதியிருக்காரு. சீட்டு கவிதைகளையும் எழுதியிருக்காரு. சிந்துவுக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் அப்படிலாம் சிறப்பு பெயர் வச்சு பாரதிதாசன் இவரை வந்து புகழ்ந்திருக்காரு. இப்போ நம்மளுக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்க பாடல் பார்த்தீங்கன்னா பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பில் தமிழ் மொழி வாழ்த்து என்னும் தலைப்பில் இருந்திருக்கு. அதுக்கடுத்தது கவிதை பேழை, தமிழ் மொழி மரபு. இதை வந்து தொல்காப்பியர் எழுதியிருக்காரு. இப்போ பார்க்கலாம், நூல்வெளி பார்க்கலாம். தொல்காப்பியத்தின் ஆசிரியர் யார் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர். இது வந்து தமிழில் மிக பழமையான இலக்கண நூல்னா தொல்காப்பியம்தான். இந்த நூலில் எழுத்து, சொல், பொருள் என்ற 3 அதிகாரங்கள் இருக்குது. ஒவ்வொரு அதிகாரமும் 9 இயல்களே இருக்குது. பொருளதிகாரத்தின் மரபியலில் உள்ள 3 நூற்பாக்கள் 91, 92, 93 தான் இந்த பாடப்பகுதியில் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது விரிவானம், சொற்பூங்கா. இதோட நூல்வெளி பார்க்கலாம். இந்த விரிவானம் இந்த கதையை எழுதுனது செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படும் ரா. இளங்குமரனார். இவர் வந்து ஒரு பள்ளி ஆசிரியராக பணிபுரிந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒரு நூலாசிரியர், இதழாசிரியர், உரையாசிரியர், தொகுப்பாசிரியர்னு பல பன்முக திறமைகள் இவர்கிட்ட இருந்திருக்கு. இவர் என்னென்ன நூல் எழுதியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம் உள்ளிட்ட பல நூல்களை இவர் எழுதியிருக்காரு. தேவநேயம் என்னும் நூலை வந்து தொகுத்திருக்காரு. திருச்சிக்கு அருகில் கல்லூரி திருவள்ளுவர் தவச்சாலையும் பாவாணர் நூலகமும் அமைச்சிருக்காரு. இவரது தமிழின் தனிப்பெரும் சிறப்புகள் என்னும் நூலிலிருந்து தான் இங்கே நம்மளுக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது கவிதை பேழை, ஓடை. இதை வந்து வாணிதாசன் எழுதியிருக்காரு.
இப்போ நூல்வெளி பார்க்கலாம். இவர் தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த்துன்னு சொல்கிறாங்க. இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா அரங்கசாமி என்கின்ற எத்திராசலு. இவர் பாரதிதாசனுடைய மாணவராக இருந்திருக்காரு. தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு ஆகிய மொழிகள் இவருக்கு தெரியும். இவர் கவிஞேறு, பாவலர் மணி ஆகிய சிறப்பு பெயர்கள் இவருக்கு இருந்திருக்கு. இவருக்கு பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு அரசு செவாலியர் விருது வழங்கியிருக்கு. தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம் இந்த மாதிரி நூல்களை எழுதியிருக்காரு. பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள ஓடை என்னும் பாடல் இவரது தொடுவானம் என்னும் நூலிலிருந்து எடுத்திருக்காங்க. அதுக்கடுத்தது கவிதை பேழை, கோணா காத்து பாட்டு. இது யார் எழுதியிருக்காங்கன்னா வெங்கம்பூர் சாமிநாதன் எழுதியிருக்காரு. நூல்வெளி பார்க்கலாம். அந்த காலத்தில் நாட்டில் ஏற்பட்ட பஞ்ச டைமில் மக்கள் பட்ட கஷ்டத்தை எல்லாம் வந்து புலவர்கள் கும்மி பாடல்களாக பாடினர். இது வந்து பேச்சு தமிழில் அமைந்த இவை பஞ்ச கும்மிகள் என்று அழைக்கப்பட்டன. புலவர் சே. ராசு தொகுத்த பஞ்ச கும்மிகள் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ள வெங்கம்பூர் சுவாமிநாதன் இயற்றிய கோணாகாத்து பாட்டு என்னும் காத்து நொண்டி சிந்தியிலிருந்து சில பாடல்கள் தான் நம்மளுக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது உரைநடை பகுதி, நிலம் பொது. இதோட நூல்வெளி பார்க்கலாம். இது வந்து கட்டுரை. இந்த கட்டுரை பக்தவச்சல பாரதி எழுதிய தமிழக பழங்குடிகள் என்னும் நூலிலிருந்து எடுத்து நம்மளுக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது விரிவானம், வெட்டுக்கிளியும் சருக்குமானும். இதோட நூல்வெளி பார்க்கலாம். மனிஷ் சாண்டி, மாதுரி ரமேஷ் ஆகியோர் காடர்களின் கதைகள் சிலவற்றை தொகுத்திருக்காங்க. அவற்றை யானையோடு பேசுதல் என்னும் தலைப்பிலிருந்து வா கீதா தமிழாக்கம் செஞ்சுருக்காங்க. அந்த நூல் தான் இப்போ நம்மளுக்கு ஒரு கதையாக இந்த பாடப்பகுதியில் கொடுத்துருக்கு. அதுக்கு அடுத்தது திருக்குறள். திருக்குறளை எழுதுனது திருவள்ளுவர். அதோட நூல்வழி பார்க்கலாம். இவருக்குண்டான சிறப்பு பெயர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருநாவலர், முதற்பாவலர், நாயனர் அப்படின்ற சிறப்பு பெயர்கள் இவருக்கு இருக்குது. இவர் 2000 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர்னு சொல்கிறாங்க. திருக்குறள் உலகின் பல்வேறு மொழிகளில் வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. இந்த நூல் அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால்களை கொண்டது. அறத்துப்பால் பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் என 4 இயல்களை இருக்கு. பொருட்பால் அரசியல், அமைச்சியல், ஒழிப்பியல் என்னும் 3 இயல்களை கொண்டிருக்கு. இன்பத்துப்பால் களவியல், கற்பியல் என்னும் 2 இயல்களை கொண்டுள்ளது. அதுக்கு அடுத்தது கவிதை பேழை, நோயும் மருந்தும். இதோட நூல்வெளி பார்க்கலாம்.
இப்போ இதோட நூல்வெளி பார்க்கலாம். இதுக்கு வந்து ஆசிரியர் பெயர் தெரியல. இது பார்த்திங்கன்னா நீலகேசி ஐஞ்சிறு காப்பியங்கள் ஒரு நூல். இந்நூல் சமண சமய கருத்துக்கள் வாதங்களின் அடிப்படையில் விளங்குகிறது. கடவுள் வாழ்த்து நீங்களாக 10 சருக்கங்களை கொண்டிருக்கு. சமய தத்துவங்களை விவாதிக்கும் தருக்க நூலான இதன் ஆசிரியர் பெயர் தெரியல. நீலகேசி காப்பியத்தின் தர்ம உரை சருக்கங்களிலிருந்து 2 பாடல்கள் இங்கு நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது கவிதை பேழை வருமுன் காப்போம். இதை எழுதினது கவிமணி தேசிக விநாயகனார். இதோட நூல்வெளி பார்க்கலாம். கவிமணி தேசிக விநாயகனார். இவருக்கு கவிமணி என்று சிறப்பு பெயர். தேசிக விநாயகனார் என்றது இயற்பெயர். குமரி மாவட்டம் தேரூரில் பிறந்திருக்கார். 36 வருடங்கள் ஆசிரியராக வேலை செஞ்சுருக்காங்க. இவர் வந்து ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை உள்ளிட்ட பல கவிதை நூல்களை எழுதியிருக்காரு. உமர்கையம் பாடல்கள் என்னும் மொழிபெயர்ப்பு நூலையும் இவர் எழுதியிருக்காரு. மலரும் மாலையும்ன்ற நூல்ல இருந்து ஒரு பாடல் தான் எடுத்து இங்கே பாடப்பகுதியை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது விரிவான பகுதி தலைக்குள் ஓர் உலகம். இதோட நூல்வெளி இப்போ நூல்வெளி பார்க்கலாம். சுஜாதாவின் இயற்பெயர் ரங்கராஜன். இவர் சிறுகதைகள், புதினங்கள், நாடகங்கள், அறிவியல் புனைவு கதைகள், திரைப்பட கதை வசனம் எழுதியவர். இந்த மாதிரி பல துறைகளில் பணிபுரிஞ்சிருக்காரு. மின்னணு வாக்கு இயந்திரம் உருவாக்கும் பணியில் இவர் மிகவும் முக்கிய பங்காற்றியவர். என் இனிய எந்திரா, மீண்டும் ஜீனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள் உள்ளிட்ட பல நூல்களை இவர் எழுதியிருக்காரு. இவரது தலைமைச் செயலகம் என்னும் நூலிலிருந்து தான் இங்கு நமக்கு செய்திகளாக கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கடுத்தது கவிதை பேழை கல்வி அழகிய அழகு. இது யார் எழுதியிருக்காங்கன்னா குமரகுருபரர் எழுதியிருக்காரு. அதோட நூல்வெளி பார்க்கலாம். குமரகுருபரர் 17ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். இவர் தமிழ் மொழிக்கு பெருமை சேர்க்கும் பல சிற்றிலக்கியங்களை படைத்திருக்கார். கந்தர் கலிவெண்பா, கையிலை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் ஆகிய நூல்களை இவர் இயற்றியிருக்காரு. மக்களின் வாழ்வுக்கு தேவையான நீதிகளை சுட்டி காட்டுதல் இந்நூல் நீதிநெறி விளக்கம் என பெயர் பெற்றது. அதாவது <clears throat> மக்களுக்கு தேவையான நீதிகளை வந்து எடுத்துரைத்ததால் தான் இந்த நூலுக்கு நீதிநெறி விளக்கம்னு பெயர் வந்திருக்கு. கடவுள் வாழ்த்து உட்பட 102 வெண்பாக்கள் இந்த நூலில் இருக்கு. இந்நூலின் 13ஆம் பாடல் நமக்கு பாடப்பகுதியாக இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது கவிதை பேழை புத்தியை தீட்டு. இதை எழுதினது ஆலங்குடி சோமு.
இதோட நூல்வெளி பார்க்கலாம். ஆலங்குடி சோமு இவர் வந்து சினிமா பாடல் ஆசிரியராக இருந்திருக்காரு. சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள ஆலங்குடி என்னும் ஊரில் இவர் பிறந்திருக்காரு. தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருது வந்து இவர் வாங்கியிருக்காரு. இவருடைய திரைப்பட பாடல் தான் இங்கு நமக்கு பாடப்பகுதியில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது உரைநடை உலகம், பல்துறை கல்வி, இதோட நூல்வெளி பார்க்கலாம். இப்போ பார்க்கலாம். இதை எழுதுனது திருவிக்கா. இவருடைய அந்த திருவிக்காவுடைய முழு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் விருதாச்சலம் கல்யாண சுந்தரனார் என்பது தான் சுருக்கமாக திருவிக்கான்னு சொல்கிறாங்க. இவர் அரசியல், சமுதாயம், சமயம், தொழிலாளர் நலன் என பல துறைகளிலும் ஈடுபாடு கொண்டிருந்தார். சிறந்த மேடை பேச்சாளர், தமிழ் தென்றல்ன்ற சிறப்பு பெயர் இவருக்கு இருக்கு. இவர் மனித வாழ்வும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ்ச்சோலை, புதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு உள்ளிட்ட பல நூல்களை இவர் எழுதியிருக்காரு. இவரது இளமை விருந்து என்னும் நூலிலிருந்து தான் இங்கு நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது விரிவான பகுதி, ஆன்ற குடிப்பிறத்தல். இதோட நூல்வெளி பார்க்கலாம். பீசா குப்புசாமி சிறுகதை ஆசிரியர். இவர் வந்து தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றிருக்காரு. ஜெயகாந்தனோடு நெருங்கி பழகி ஜெயகாந்தனோடு பல்லாண்டு என்னும் நூலில் எழுதியிருக்காரு. இவர் எழுதிய ஓர் ஆரம்ப பள்ளி ஆசிரியனின் குறிப்புகள் என்னும் நூலிலிருந்து தான் இங்கே நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது கவிதை பேழை பார்க்கலாம். திருக்கேதளம், இது எழுதினது சுந்தரர். சுந்தரர் பார்த்தீங்கன்னா தேவாரம் பாடிய மூவரில் இவரும் ஒருத்தர். இவர் நம்பியாரூரர், தம்பிரான் தோழர் என்னும் சிறப்பு பெயர் இவருக்கு இருக்கு. இவர் அருளிய தேவார பாடல்கள் 12 திருமுறைகளில் 7ஆம் திருமுறையாக இங்கே கொடுத்துருக்காங்க. இவர் இயற்றிய திருத்தொண்டர் தொகையை முதல் நூலாக கொண்டே சேக்கிழார் பெரிய புராணத்தை படைத்திருக்கார். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசு, சுந்தரர் ஆகிய மூவரும் பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் தேவாரன்றோம். இந்நூலை தொகுத்தவர் வந்து நம்பியாண்டார் நம்பி. இந்நூலின் சுந்தரர் பாடியுள்ள கேதார பதிக பாடல் இங்கே வந்து பாடப்பகுதியை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ தேவாரம், அதாவது தே பிளஸ் அறம், இறைவனுக்கு சூட்டப்படும் மாலை என்றும், தே பிளஸ் வாரம் இனிய இசை பொருந்திய பாடல்கள் எனவும் பொருள் கொள்ளப்படும். பதிகம் என்பது 10 பாடல்களை கொண்டுள்ளது. அதுக்கடுத்தது கவிதை பார்க்கலாம். பாடறிந்து ஒழுகுதல், இதோட நூல்வெளி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா கலித்தொகை, 8 தொகை நூல்களில் கலித்தொகை 1. இது கலிப்பா என்னும் பாவகையை சேர்ந்தது. 150 பாடல்கள் இருக்கு. குறிஞ்சிக்களி, முல்லைக்களி, மருதக்களி, நெய்தற்களி, பாலைக்களி எனும் 5 பிரிவுகள் இருக்கு. கலித்தொகையை தொகுத்த நல்லந்துவனார் சங்ககால புலவர்களில் ஒருவர். நெய்தற்களி பாடல்களை இயற்றியவரும் இவரே.
அதுக்கு அடுத்தது பாருங்கள், கவிதை பேழை வளம் பெருகுக. இதோட நூல்வெளி பார்க்கலாம். இதோட ஆசிரியர் பெயர் வந்து தெரியல. இதோட நூல்வெளி பார்க்கலாம். ஆசிரியர் பெயர் அறிய முடியாத நூல்களில் ஒன்று பார்த்தீங்கன்னா தகடூர் யாத்திரை. தகடூர் இன்று தர்மபுரி என்று அழைக்கப்படுகிறது. அப்போ தகடூர்னு சொன்னது இப்போ தர்மபுரின்னு சொல்கிறோம். இந்நூல் முழுமையாக நம்மளுக்கு கிடைக்கல. இந்நூலில் சில பாடல்கள் புறத்திரட்டு என்னும் தொகுப்பு நூல் தான் இப்போ நம்மளுக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது மழைச்சோறு. இது ஒரு கவிதை பேழை. இதோட நூல்வெளி பார்க்கலாம். இப்போ நூல்வெளி பார்க்கலாம். பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் என்னும் நூலிலிருந்து கொங்கு நாட்டு மழைச்சோற்று வழிபாடு என்னும் கட்டுரையிலிருந்து தான் இங்கே நம்மளுக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. இந்த நூலில் பகுப்பாசிரியர் அ. கௌரன். அதுக்கு அடுத்தது விரிவான பகுதி காலம் உடன் வரும். இதோட நூல்வெளி பார்க்கலாம். கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார், திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். இவர் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்க கன்னிவாடியில் பிறந்திருக்காரு. இவர் சிறந்த சிறுகதை புதின எழுத்தாளர். 150க்கும் மேற்பட்ட சிறுகதைகளை இவர் எழுதியிருக்காரு. சிறந்த சிறுகதைக்கான இலக்கிய சிந்தனை விருதும் வாங்கியிருக்காரு. கன்னிவாடி, குணச்சித்திரங்கள், உப்பு கடலை குடிக்கும் பூனை ஆகிய நூல்களை எழுதியிருக்காரு. அவர் எழுதிய சிறுகதைகள் ஒன்று தான் இங்கு பாடப்பகுதியாக நமக்கு கொடுத்து. அதுக்கு அடுத்தது ஒரு கவிதை பேழை படைவேழம். இதை எழுதினது சேகொண்டார். சேகொண்டார் பார்த்தீங்கன்னா தீபக்குடி என்னும் ஊரினை சேர்ந்தவர் தான் இவர். இவர் முதற் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவராக இருந்திருக்காரு. இவரை பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என்று பலபட்டடை சொக்கநாத புலவர் பாடியிருக்காரு. கலிங்கத்து பரணி 96 வகை சிற்றியங்களில் ஒன்றான பரணி வகையை சார்ந்த நூல் தான் இது. தமிழில் முதன் முதலில் எழுந்த பரணி நூலும் இதுவே தான். இது முதலாம் குலோத்துங்க சோழன், அவருடைய படைத்தலைவர் கருணாகர தொண்டைமான் ஆகியோரின் கலிங்க போர் வெற்றியை பற்றி இந்த நூலில் சொல்லியிருக்காங்க. இந்நூலை செந்தமிழ் தெய்வ பரணி என்று ஒட்டக்கூத்தர் புகழ்ந்து பாடியிருக்காரு. கலிங்கத்து பரணி கலித்தாழிசையால் பாடப்பெற்றது. இதில் வந்து 599 தாழிசைகள் இருக்கு. போர் முனையில் 1000 யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரனை புகழ்ந்து பாடுவது தான் பரணின்னு சொல்கிறோம். அதுக்கடுத்தது ஒரு கவிதை விடுதலை திருநாள். இதை எழுதினது மீரா.
இப்போ நூல்வெளி பார்க்கலாம். இப்போ இதோட நூல்வெளி பார்க்கலாம். மீ ராஜேந்திரன் தான் இவருடைய இயற்பெயர். அதனுடைய சுருக்கம் தான் மீரான்னு வச்சுட்டு வந்திருக்காரு பேரை. இவர் வந்து கல்லூரி பேராசிரியராக பணிபுரிந்திருக்காரு. அன்னம் விடுதூது என்னும் நூலை வந்து இவர் நடத்திட்டு இருந்திருக்காரு. ஊசிகள், குக்கு, மூன்று மாறும், வா இந்த பக்கம் உள்ளிட்ட பல நூல்களை இவர் இயற்றியிருக்காரு. இவர் எழுதிய கோடையும் வசந்தமும் என்னும் நூலிலிருந்து தான் இங்கு கவிதை நம்மளுக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்த கவிதை பார்க்கலாம். ஒன்றே குலம், இதை எழுதினது திருமூலர். இதோட நூல்வெளி பார்க்கலாம். 63 நாயன்மார்களில் ஒருத்தராகவும் 17 சித்தர்களில் ஒருத்தராகவும் இருந்தவர் தான் திருமூலர். இவர் இயற்றிய திருமந்திரம் 3000 பாடல்களை கொண்டிருக்கு. எனவே இந்த நூலில் தமிழ் 3000 என்பர். இது 12 திருமுறைகளில் 10ஆம் திருமுறையாக இருக்கு. திருமந்திரம் என்னும் நூலில் 2 பாடல்கள் இங்கு தரப்பட்டுள்ளன. அதுக்கடுத்தது மெய்ஞான ஒளி, இதை எழுதினது குன்னக்குடி மஸ்தான் சாகிபு. இதோட நூல்வெளி பார்க்கலாம். குன்னக்குடி மஸ்தான் சாகிபுவின் இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சுல்தான் அப்துல் காதர். இவர் இளம் வயதிலேயே முற்றும் துறந்தவராக வாழ்ந்திருக்காரு. சதுரகிரி, புறமலை, நாகமலை முதலிய மலைப்பகுதிகளில் தவம் இருந்து ஞானம் பெற்றிருந்திருக்காரு. எக்கால கன்னி, மனோன்மணி கன்னி, நந்தீஸ்வர கன்னி முதலிய நூல்களை இயற்றியிருக்கார். நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்க இந்த பாடல் பார்த்தீங்கன்னா குன்னக்குடியார் பாடற்கோவை என்னும் நூலில் இந்த என்னும் தொகுப்பிலிருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது விரிவான பகுதி மனித எந்திரம். இப்போ நூல்வெளி பார்க்கலாம். இந்த கதை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா புதுமை பித்தன் தான் எழுதியிருக்காங்க. இவருக்கு சிறுகதை மன்னன்று சிறப்பு பெயரும் இருக்குது. இவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோ விருதாச்சலம். இவர் சிறுகதையில் புது புது உத்திகளை கையாண்டிருக்கார் அப்படின்ட்டு திறனாய்வாளர்கள் இவரை பாராட்டியிருக்காங்க. 100க்கும் மேற்பட்ட சிறுகதைகளை இவர் எழுதியிருக்காரு. சில திரைப்படங்களுக்கும் கதை எழுதியிருக்காரு. உரையாடலும் அதாவது டயலாக்கும் எழுதியிருக்காரு. கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், சாப விமோச்சனம், பொன்னகரம், ஒரு நாள் கழிந்தது போன்ற சிறுகதைகளை இவர் எழுதியிருக்காரு. மணிக்கொடி இதழில் வெளியான புதுமை பித்தனின் சிறுகதை ஒன்று தான் இங்கு நம்மளுக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கவிதை பேழை உயிர் குணங்கள், இதை எழுதினது இறையரசன். இப்போ நூல்வெளி பார்க்கலாம். இறையரசனின் இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சே சேசுராசா. கல்லூரி ஒன்றில் தமிழ் பேராசிரியராக பணிபுரிந்திருக்கார். ஆண்டாள் இயற்றிய திருப்பாவையை தழுவி கன்னிப்பாவை என்னும் நூலை எழுதியிருக்காரு. அந்நூலிலிருந்து ஒரு பாடல் தான் இங்கு நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது கவிதை பேழை இளைய தோழனுக்கு, இதை எழுதினது மு மேத்தா.
இப்போ இதோட நூல்வெளி பார்க்கலாம். வானம்பாடி இயக்க கவிஞர்களுள் இவரும் குறிப்பிடத்தக்கவர். புது கவிதையை பரவலாக்கிய முன்னோடிகளில் ஒருவராக இவரை எல்லாரும் பாராட்டுறாங்க. கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழ நிலா, மகுட நிலா உள்ளிட்ட பல நூல்களையும் திரை இசை பாடல்களையும் எழுதியிருக்காரு. கல்லூரி பேராசிரியராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றிருக்காரு. இவர் எழுதிய ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்னும் புது கவிதை நூலுக்கு பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது வந்து வாங்கியிருக்காரு. மு. மேத்தா கவிதைகள் என்னும் தொகுப்பிலிருந்து தான் ஒரு கவிதை இங்கு நம்மளுக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்கு. அதுக்கடுத்தது விரிவானம், பால்மணம். இதோட நூல்வெளி பார்க்கலாம். பால்மணம் இந்த சிறுகதையை எழுதுனது ராஜலட்சுமி. இவங்க வந்து சிறுகதைகள், புதினங்கள், குறும்புதினங்கள், வானொலி, தொலைக்காட்சி நாடகங்கள் ஆகியவற்றை எழுதியிருக்காங்க. இவரது அன்னை பூமி என்ற புதினம் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசின் விருது பெற்றிருக்கு. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருதையும் இவங்க வாங்கியிருக்காங்க. உயிர் அமுதாய், நிலாக்கால நட்சத்திரங்கள், அன்பின் சிதறல் உள்ளிட்ட பல நூல்களை இவங்க எழுதியிருக்காங்க. பால்மணம் என்னும் இக்கதை ஆ. வெண்ணிலா தொகுத்த மீதம் இருக்கும் சொற்கள் என்னும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது.